வணக்கம் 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 நண்பர்களே. அதாவது முதல் வருஷம் ஸ்டாலினின் சொத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா முடக்கம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, என்ன தகவல் இருக்குது அப்படின்றத முழுமையாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறநூறு கோடி வந்து பார்த்திங்கன்னா அதற்கு முன்பாகவே முப்பதாயிரம் கோடி திமுகவின் கோபாலபுர கொள்ளையர்கள் கூட்டம் சேர்த்து வச்சிருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா annamalai அவர்கள் dmk ஃபைல்ஸ் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டிருந்தார். தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேசும் பொருளாக ஒரு விஷயமா மாறிவிட்டது. ஸோ annamalai அவர்கள் இந்த நிலையில்தான் அமலாக்கத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டி நேற்று ஆளுநர் மாளிகையில் மிகப்பெரிய ஒரு பேட்டி மூலமாக ஆவணங்கள் அனைத்தையும் சமர்ப்பிப்பு சமர்ப்பணம் செஞ்சிருக்கிறாரு. ஸோ நமது தலைவராக இருக்கக்கூடிய annamalai, பாஜக தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்கள் அதன் பெயரில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் முதல்வர் ஸ்டாலின் சொத்துக்களை முடக்க உள்ளதாக, உதயநிதி சொத்துக்களை முடக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எப்போ மூன்று ஆண்டுகளில் ஏராளமான கோடிகளை வந்து பார்த்திங்கன்னா கொள்ளையடித்திருக்காங்க. என்னதான் செய்ய போகிறார்கள் என்பது தான் நமக்கு ஒரு ஆச்சரியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஸோ தூங்குனா கூட தூக்கம் வர்ற வரல அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாரு. ஸோ சாப்பிட்டா உடம்புல வந்து செரிமானமே நடக்கிறதில்ல அப்படின்ற மாதிரி முதல்வர் வந்து பார்த்திங்கன்னா வருத்தத்தோடு தெரிவிக்கிறாரு. ஸோ பிறகு எதற்கு இவ்வளோ கோடிகளை சேர்க்க வேண்டும் என்று தான் வந்து பார்த்திங்கன்னா மக்களும் கேட்கக்கூடிய கேள்விகளாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைத்தால் தமிழகத்தில் விடிவு காலம் நடக்கும் என்று ஏமாந்து ஓட்டு போட்ட தமிழக மக்கள் தற்பொழுது அவர்களின் நிலைகளை ஆட்சியில் மேலும் வந்து பார்த்திங்கன்னா கொலை சம் கொலை கொள்ளை சம்பவங்கள் அதிமுக ஆட்சியை விட திமுகவில் தான் அதிபயங்கரமாக தலைவிரித்து ஆடுகிறது என்று நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்களும் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது அமலாக்கத்துறை சிபிஐ சிபிஐயில் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் வீட்டில் ப ஸ்டாலின் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோதனைகள் நடத்த போகிறதா வந்து பார்த்திங்கன்னா திரும்பி இருக்கிறாங்க. ஸோ இனி முதல்வர் மற்றும் ஸ்டாலின் மற்றும் udhayanidhi stalin சொத்துக்கள் முடக்கப்பட வேண்டியதுதான், நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியதுதான். அமலாக்கத்துறையின் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோதனைகள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வருவதாக தகவல்கள்லாம் வெளியே இருக்குது. ஸோ பார்க்கலாம், ஸ்டாலின் அவர்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையினர்கள் சோதனை நடத்துவார்களா மாட்டார்களா, இல்லை எதனா சர்ச்சை வெடிக்குமான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.